ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தெய்வக்கியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யயாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம வியமோகதஸ்ஸராணி திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆദ്യஸ்ய நகுலபதேர்பகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரிலம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணும் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமலம் சூடினோம் முன்னால் கிழியறுத்தான் என்று உரைத்தோம் கீழ்மையினில் சேரும் வழி இருத்தோம் நஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கமெடுத்தூத வேண்டிய வேதங்களோது விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாசோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்ப நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்து ஏத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகின்றோம். அதிலே இன்றைய தினம் 64வது திவ்ய தேசம் திருச்செங்கன்றூர்.
திருச்சிற்றாறு என்று இதை அழைப்பார்கள். மலைநாட்டு திவ்ய தேசங்களிலே இது ஆறாவது தேசமாக வருகிறது. பெருமாளுடைய திருநாமம் இமயவரப்பன், இமயவருடைய அப்பன், இமயவரப்பன். நின்ற திருக்கோலம் தெற்கே மேற்கே திருமுகமண்டலம். தாயார் செங்கமலவல்லி. விமானம் ஜெகஜோதி விமானம். தீர்த்தம் சங்கதீர்த்தம். பிரத்யக்ஷம் பரமேஸ்வரனுக்கு, அதாவது சிவனுக்கு பிரத்யக்ஷம். மங்களாசாசனம் நம்மாழ்வார் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். திருவனந்தபுரம் கொல்லம் மார்க்கத்தில் உள்ள ரயில் நிலையம் செங்கன்னூர். அங்கிருந்து பேருந்து வசதி மிக்க நல்ல நகரம். திருவள்ளாவிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த திருச்செங்கன்னூரை திருச்சிற்றாறு மகாவிஷ்ணு கோயில் என்று அழைக்கிறார்கள். தர்மரால் கட்டப்பட்ட ஆலயம். தர்மரானவர் துரோணரை கொள்வதற்காக பொய் சொன்னதற்கு வருந்தி இங்கு தவம் செய்ததாக ஐதீகம். மகாபாரதத்தில் தெரியும். துரோணரை கொல்ல முடியவில்லை. அப்பொழுது கிருஷ்ணன் ஒரு உபாயம் சொல்கிறார். தன்னுடைய அருமை மகனாகிய அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்ற செய்தி ஒன்றுதான் துரோணரை நிலைகுலை செய்யும். வேறு எதற்கும் அவர் அஞ்ச மாட்டார். ஆகவே அவரை நீங்கள் அஸ்திரங்களால் அவரை வெல்வது மிகவும் கடினம் என்று சொல்லி முடிவெடுக்கிறார்கள். எப்படி என்றால் இதை செய்வது யார்? உடனே பீமனை நோக்கி சொல்கிறார். பீமனை, நீ பீமா போய் அங்கே அஸ்வத்தாமா என்று பெயரிட்ட யானையை, ஒரு யானைக்கு பேர் அஸ்வத்தாமான்னு பேர், அந்த யானையை கொன்று விட்டு வந்து நீ அந்த செய்தியை சொல். சொன்ன உடனே அது வந்து அவருடைய துரோணருடைய காதில் விழுகிற மாதிரி அஸ்வத்தாமா ஹத குஞ்சர என்று சொல் என்று சொல்கிறார். அது மாதிரி பீமன் போய் அந்த அஸ்வத்தாமன்கிற யானையை கொன்று விட்டு வந்து அஸ்வத்தாமா ஹத குஞ்சர என்று சொல்லும்போது, அஸ்வத்தாமா ஹத குஞ்சரன்னு சொல்லும்போது கிருஷ்ணனானவன் சங்கை ஊதிவிட்டான். ஆகவே அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் என்ற செய்தி மாத்திரம் துரோணருடைய காதில் விழுகிறது. அவரால் நம்ப முடியவில்லை. ஏன்னா அஸ்வத்தாமன் வந்து சிரஞ்சீவி, சிரஞ்சீவி பட்டம் வாங்கிய அஸ்வத்தாமனை இவர்கள் கொன்று விட்டார்களா? சொல்ல முடியாது. கிருஷ்ணன் நினைச்சானா எதை வேணாலும் செய்வான். அது நம்பாமலும் இருக்க முடியலை, நம்பவும் முடியவில்லை. ஆகவே தர்மனிடம் கேட்டால் இந்த உண்மை தெரியும் என்று தர்மனை நோக்கி வருகிறார். தர்மனை நோக்கி வருகிறார், அவர் கேட்கப் போகிறார் என்பதை தெரிஞ்சவுடன் கிருஷ்ணன் போய் தர்மரை பலவாறாக நிர்பந்தம் செய்து உன்னிடம் கேட்டால் நீ ஆமான்னு தலையாட்டிடு. ஐயோ நான் பொய்யே சொல்ல மாட்டேனேங்கிறான். வேறு வழி இல்லை, இல்லாவிட்டால் நீங்கள் போரிலே ஜெயிக்க முடியாது என்று சொல்லி நிர்பந்தப்படுத்துகிறான் கிருஷ்ணன். உடனே துரோணர் தர்மரிடம் வந்து, தர்மா நீ சொல், அஸ்வத்தாமனை கொன்று விட்டார்களா என்று. உடனே அஸ்வத்தாமன், அதாவது தர்மன் தலையாட்டுகிறான் ஆம் என்பது போல. ஏன்னா வாயை திறந்து பொய் சொல்ல அவனுக்கு மனசு இல்லை. ஆகவே ஆமாம் என்று தலையாட்டுகிறான். உடனே தெரியும், துரோணர் தன்னுடைய ஆயுதங்களை போட்டுவிட்டு நிலை குலைந்து போய் உட்கார்ந்து விடுகிறார். அப்பொழுது துஷ்யம்னன் போய், அதாவது துருபதனுடைய பையன், அவன் போய் துரோணரை வெட்டி விடுகிறான். இது கதை. உடனே எல்லாரும் இந்த பாண்டவர்கள் எல்லாரும் அந்த திருஷ்டியும்னனை சத்தம் போடுறாங்க. இப்படி நிராயுத பணியாக இருக்கக்கூடிய துரோண ஆச்சாரியாரை நீ இப்படி கொன்றது தப்புன்னு. இப்போ அவன் பலவாறாக சொல்கிறான், நிராயுத பணியாக இருந்த உன்னுடைய பிள்ளைய அவர்கள் கொல்லவில்லையா, இப்படி பல வகையான சமாதானங்கள் வாக்குவாதங்கள்லாம் நடக்கிறது. ஆனால் தர்மபுத்திரருக்கு தன் மனமறிந்து பொய் சொன்னதை ஏற்றுக்கொள்ள விட, அதான் ஔவையார் சொல்வார், நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம்பா. நம்மளை தன்னறிஞ்ச பின் பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் வள்ளுவர் சொல்கிறது. நமக்கு மனசுக்கு உறுதியாக தெரிந்த பொய்யை நாம் சொல்லக்கூடாது. தெரியாமல் நம்ம பொய் சொல்லிடலாம், நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்கிறது அது வேற. ஆனால் நமக்கு தெரிஞ்ச பின்று இது பொய் என்று தெரிஞ்சு சொல்லவே கூடாது. அதுதான் அழகாக வள்ளுவன் சொன்னான், தன்னெஞ்சு அறிஞ்ச பின் பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஔவையார் சொல்லுவான், நெஞ்சார பொய் தன்னை சொல்ல வேண்டாம், இதெல்லாம் வேண்டாங்கிறதுக்கு. ஒருவரையும் பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், வஞ்சனை செய்வாரோடு இணங்க வேண்டாம், வாயார, அப்படி வரிசையாக வரும் எதெல்லாம் வேண்டாங்கிறதுக்கு. அப்போ பொய்யுரைத்தல்ங்கிறது ஒரு மகா பாவமாக கருதப்படுகிறது. இது வந்து தர்மனுக்கு வந்து ரொம்ப கவலையாக இருந்தது. அந்த பொய் சொன்னதை நினைத்து கொண்டு அதற்கு பரிகாரமாக இங்கே வருந்தி தவம் செய்தார்கள். அப்போது சிதிலமடைந்திருந்த இந்த ஆலயத்தை புதுப்பிட்டு கட்டியதாகவும் வரலாறு. பின்னால் இமயவரப்பன் தர்மன் வரும் முன்பே இமையவர்கள் இங்கு வந்து தவம் செய்ததால் இந்த பெருமாளுக்கு பேர் இமயவரப்பன் என்று வழங்கப்படுகிறது. நம்மாழ்வார் 11 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். அந்த பாசுரங்கள் எம்பெருமானது வலிமை, அவன் அன்புடையாருடன் அமர்ந்திருக்கும் நேர்த்தி முதலியவற்றை திருச்செங்குன்றூரில் கண்டு மகிழ்தல். அவருடைய நம்மாழ்வார் பார்க்கும்போது எம்பெருமானுடைய புஜபல பராக்கிரமத்தோடு அவர் உட்கார்ந்திருக்கார். ஆனால் அன்புடையாருக்கு அவர் அமர்ந்திருக்கும் நேர்த்தி, தன்னிடம் அன்பு செலுத்துபவர்களிடம் அவர் புஜ வலிமையை காட்டுறதில்லை, தன்னுடைய காருண்யத்தை காட்டுறார். அதை சொல்லக்கூடிய பாசுரங்கள். வார்சுடா அருவியானை மலையின் மறுப்புனை குவடி துருட்டி ஊர்கொள் தின்பாகன் உயிர் செகுத்தாங்கின் மல்லரை கொன்று சூழ்பரன்மேல் போர்க்கடா அரசர் புறக்கிட மாடமீமிசனை கஞ்சனை தகர்த்த சீர்கொள் சிற்றாயன் திருச்செங்கன்றூருள் திருச்சிற்றார் எங்கள் செல் சார்வே. எங்கள் செல் சார் உடை ஆமுடை அமுதம் இமையவரப்பன் என்னப்பன் பொங்கு மூவுலகும் படைத்தளித்தழிக்கும் பொருந்து மூவூர் உள்ளும் அருவன் செங்கையல் புகழும் தேம்பனை புடைசூழ திருச்செங்குன்றூர் திருச்சிற்றாறு அங்கமர்கின்ற ஆணியான் அல்லால் யாவர் மற்றொன் அவர் துணையே அமர் துணையே. என்னமர் பெருமான் இமையவர் பெருமான் இருநிலம் இடந்த எம்பெருமான் முன்னைவல் வினைகள் முழுதுடன் மாள என்னை ஆள்கின்ற எம்பெருமான் தென்திசை கனிகொள் திருச்செங்கன்றூரில் திருச்சிற்றாங்கரை மீபால் நின்ற எம்பெருமான் அடியல்லால் சரணம் நினைப்பிலும் பிரிதில்லை எனக்கே. பிரிதில்லை எனக்கு பெரிய மூ உலகும் நிறையப்ப பேருருவமாய் நிமிர்ந்தாய் குறியமான் எம்மான் குறைகடல் கடந்த கோலமாணிக்கம் எம்மான் செறிகுலை வாழை கமுகுதெங்கனிசூழ் திருச்செங்கன்றூர் திருச்சிற்றாறு அரியமைமையே நின்ற எம்பெருமான் அடியினை அல்லதோர் அரணே. அல்லதோர் அரணும் அவனில்லை, அவனில் வேறில்லை. அது பொருளாகிலும் அவனையல்லதன் ஆவி அமர்ந்தனை இல்லாது ஆதலால் அவனுரைகின்ற நல்ல நாள் மறையோர் வேள்வியுள் மடுத்த நரும்புகை விசும்பொழி மறைக்கும் நல்ல நீள் மாடத் திருச்செங்கன்றூருள் திருச்சிற்றார் எனக்கு நல்வரணே. எனக்கு நல்லரணை என்னது ஆருயிரை இமையவர் தந்தைதாய் தன்னை தனக்கும் தன் தன்மை அறிவார் யானை தடங்கல் பள்ளி அம்மானை மணங்கொள் சீர் மூவாயிரவர் வன் சிவனும் அயனும் தானுமொப்பார் வாழ கணக்கொள் தின்மாடத் திருச்செங்கன்றூரில் திருச்சிற்றாரதத்துள் கண்டனே. திருச்செங்குல் திருச்செங்குன்றுள் திருச்சிற்கிறதனில் கண்ட அத்திருவடியொன்றும் திருச்செய்ய கமல கண்ணும் செவ்வாயும் செவ்வடியும் செய்ய கையும் திருச்செய்ய கமல உந்தியும் செய்ய கமலமார்பும் செய்ய உடையும் திருச்செய்ய முடியும் ஆரமும் படையும் திகழையன் சிந்தையுளானே. திகழையன் சிந்தையுள் இருந்தானை செழுநிலத்தேவர் நான்மறையோர் திசை கைகூப்பி ஏத்தும் திருச்செங்கன்றூரில் திருச்சிற்றாற்றங்கரையானை புகழ்கொள் வானவர்கள் புகலிடந்தன்னை அசுரர் வன்கையர் வெங்கூற்றை புகழுமாறு அறியேன் பொருந்துமோ உலகும் படைப்போடு கெடுப்பு காப்பவனே. படைப்போடு கெடுப்பு காப்பவன் பிரம்ம பாம்பரன் சிவபிரான் அவனே. இடைப்புக்கோருருவும் ஒழிவில்லை அவனே. புகழ்வில்லை யாவையும் தானே. கொடைப்பெரும் புகழார் இளையர்தன் ஆனார் கூறிய விச்சியோடொழுக்கம் கடைப்பழி இயற்கை திருச்செங்கன்றூரில் திருச்சிற்றாற்றமர்ந்த நாதனே. அமர்ந்த நாதனை அவரராகி அவர்க்குள் அருளும் அம்மானை அமர்ந்த தன் பழன திருச்செங்கன்றூரில் திருச்சிற்றாற்றங்கரையானை அமர்ந்த சீர் மூவாயிரவர் வேதியர்கள் தம்பதி எவனிதே நல்வாழ்வு அமர்ந்தமாயோனை முக்கணம் மாலை நான்முகனை அமர்ந்தேனே. தேனை நண்பாலை கண்ணலை அமுதை திருத்துளகுண்ட அம்மானை வான நான்முகனை மலர்ந்ததன் கொப்பூழ் மலர்மிசை படைத்த மாயோனை கோணைவன் குருகூர்வன் சடகோபன் சொன்ன ஆயிரத்துளிப்பத்து யானின் மீதேற்றி அருள் செய்து முடிக்கும் பிறவி மாய கூத்தினையே என்று 11 பாசுரங்களால் நம்மாழ்வார் மங்களாசாசனம் செய்திருக்கிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்தஸ்மரணே ஜெய் ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பரகேலோரம்பாவாய். இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவுருள் பற்றி இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.